நாளைக்கு எப்படியோ நமக்கு தெரியாது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், இப்போ சொல்லி வரணும். அதனால நமக்கு இன்னும் நம்ம நம்மோட லட்சியெல்லாம் விட்டுட்டு நம்மோட பிரார்த்தனை இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு நமக்கு. இந்த பிரார்த்தனை ஜெயிச்சு வரணும் அப்படின்னா நம்மோட சனாதன தர்மம் வரணும் அப்படின்னா பாண்டுரங்கனுக்கு ரொம்ப பிடிச்சது தாமரைப்பூ, சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சது மாம்பழம். இதை மறக்காம அடுத்த வாரம் பண்ணி நேவேத்தியம் பண்ணிட வேண்டியது. நான் நான் சொல்றது புரிஞ்சுதா எல்லாருக்கும்? இதை பண்ணிட்டா நம்ம சத்சங்கம் எப்போதும் பண்ணிட்டே இருக்கலாம். பாண்டுரங்க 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 போல் பிருந்தாவன விஹாரலால கி போல் ராதா ராணி கி போல் பண்டரிநாத் மகாராஜ கி ராதே கிருஷ்ணா. இது என்னது? அதான் ராதே கிருஷ்ணா. இது என்னது? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் இருக்கணும். ஆ, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
மீண்டும் modi வேண்டும் modi. தாமரதானம் சின்னம் தாமரதான், தாமரதானம் சின்னம் தாமரதான், தாமரதானம் சின்னம் தாமரதான்.